வீட்டில் உள்ள பண கஷ்டத்தை தீர்க்க இதை செய்யுங்கள். உங்களுடைய பண கஷ்டம் தீர இந்த மூன்று பொருட்களை கொண்டு போய் காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் வைத்து விடுங்கள், போதும். இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கும் பெண்கள் நம்பிக்கையோடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் தீரும். ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வம் எது என்று தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, அந்த குடும்பம் இந்த காமாட்சி அம்மனை குலதெய்வமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம் என்பது பெரியோர்களின் கூற்று. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தாய்தான் காமாட்சி அம்மன். ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயம் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். வெள்ளியில் இருந்தாலும் சரி, பித்தளையில் இருந்தாலும் சரி, எந்த விளக்குக்கு அடியில் வேண்டுமென்றாலும் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வைக்கலாம். ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் எது இருந்தாலும் சரி. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டின் மேலே அல்லது மணப்பலகையின் மேலே தான் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் அந்த தட்டிற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அந்த நாணயத்திற்கு மேலே ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைக்க வேண்டும். அந்த நாணயத்தில் இருக்கும் சிங்கம் மேலே பார்த்தபடி இருக்க வேண்டும். அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து விடுங்கள். வாரத்தில் ஒரு முறை பூஜை பொருட்கள் சுத்தம் செய்யும் போது விளக்குக்கு அடியில் இருக்கும் பொருட்களை எடுத்து தனியாக வைத்துவிட்டு விளக்கை கழுவி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துவிட்டு மீண்டும் அதே போல பூஜை அறையில் விளக்கு வைக்கும் போது காமாட்சி அம்மன் விளக்குக்கடியில் ஒரு ரூபாய் நாணயம், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மூன்று பொருட்களையும் வைத்து அலங்கரித்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்றி வழிபட வேண்டும். இதுபோல காமாட்சி அம்மன் விளக்குக்கடியில் இந்த மூன்று பொருட்களை வைத்து தீபமேற்றும் போது உங்கள் குடும்பத்தில் இருக்கும் வறுமை முழுமையாக நீங்கும். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை சீக்கிரம் திருப்பி தருவதற்கு வருமானமானது பெருகும் என்பது நம்பிக்கை. பூஜை அறையில் விளக்கேற்றும் போதெல்லாம் காமாட்சி அம்மனை மனமுருகி வேண்டி பிறகு விளக்கேற்றி வழிபாட்டை செய்யுங்கள். தை மாதம் முழுவதும் தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தை மாதம் முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய பண கஷ்டம் தீர்ந்திருக்கும். ஏலக்காய் ஒரு ரூபாய் மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. பச்சை கற்பூரம் கரைந்துவிட்டால் மீண்டும் புதியதாக ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வைக்கலாம். தை மாதம் முடிந்தவுடன் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவில் உண்டியலில் செலுத்துங்கள். இந்த பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயும் நன்றாக தூள் செய்து வீட்டுக்குள்ளே தூவிவிட வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம்.
குத்து விளக்கிற்கு எத்தனை பொட்டு வைக்க வேண்டும்? தினமும் விளக்கேற்றுவதால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். குத்து விளக்கிற்கு பொட்டு வைக்காமல் தீபமேற்றுவது தவறு. குத்து விளக்கை பொறுத்தவரை மொத்தம் எட்டு இடங்களில் பொட்டு வைக்க வேண்டும். விளக்கின் மேல் பாகத்தில் ஒன்று, விளக்கின் முகங்கள் ஐந்து, விளக்கின் தம்பத்தில் ஒன்று, விளக்கின் பாதத்தில் ஒன்று என்ற எண்ணிக்கையில் இருக்க வேண்டும்.